வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? ஹாப்பி சண்டே. இன்றைக்கி சண்டே மட்டும்தான் ஹாப்பி. ஸோ இன்றைக்கி நோ என்வி. இன்றைக்கி கிருத்திகை இல்லையா, அதான் விஷயம். என்னம்மா இன்றைக்கி?
ஹலோ, வணக்கங்க.
ஒன்லி வாய்ஸ் தாங்க.
ஆமாங்க, எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே.
ஆமாம், தேடாத.
இன்னைக்கு கொஞ்சம் ஹோம் ஒர்க் ஜாஸ்தியாக இருக்குது வீட்டில்.
வீட்டு வேலை இல்லை, சமையல் வேலை அது சொல்கிறாங்க.
ஆமாம், இன்றைக்கி ஒன்றும் சமையல் வேலை ஒன்றும் இல்லைங்க. இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் டிஃபன் பாருங்கள், சூப்பராக ஒரு நொய் கஞ்சி வச்சாச்சுங்க.
அப்படியா? ஆமாம், சூப்பராக இல்லை?
வச்சுட்டு அதுக்கு வந்து இந்த மாங்காய் இஞ்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதோட தொக்குல வந்து ஊறுகாய் ஒரு இது வாங்கியிருந்தோம்.
ம், இஞ்சி மாங்காய். ஆ, ஓகே, சூப்பராக இருக்கும். ஆமாம், அருமையாக இருக்கும்
நல்லா இருக்குங்க. நானே செய்வேன், இப்போல்லாம் முடியறதில்ல. அதனால் மாங்காய் இஞ்சி ஊறுகாவும் ப்ளஸ் இது பொகடா தூளுங்க.
இது. ஆமாம், புகழாத்தூள் போட்டு இது வைக்கணும். மாங்காய் இஞ்சி செய்ய முடியல இல்லை, அது விற்கிறதுனால செய்ய முடியல, அதான் விஷயம்.
ஆமாம், அது வாங்கிறது ஈஸியாக இருக்கும்.
இது முன்னே செய்வாங்க. ஹோம் ஒர்க்கு ஜாஸ்தின்ற பிறகு நம்ம எப்படி பண்ண முடியும்? கடையில் போனால் ஒரு 60 ரூபா கொடுத்தா சின்ன பாட்டில் கொடுத்துருவோம், எடுத்துன்னு வந்துட்டு அது எப்போ ஒரு வாட்டி வச்சுக்கலாம், அவ்வளோதான்.
இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற அத்தனை பிள்ளைங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுறவங்களுக்கும் எங்களோட பிளெஸ்ஸிங்ஸை நாங்கள் சொல்லிக்கிறோங்க.
ஆ, ஆமாம்,
எங்களுக்காக நீங்களும் உங்களுக்காக நாங்களும் ப்ரேயர் பண்ணிக்கலாம். இன்னைக்கு கிருத்திகை காஞ்சிபுரம் முருகர் கோயிலில் ரொம்ப விசேஷமாக இருக்கும், நல்ல கூட்டமாக இருக்கும்.
குமரக்கோட்டம் சரியான கூட்டம்.
நாங்கள் கூட ஈவினிங் போகலான் இருக்கோம். நாங்கள்.
எப்படி ரைமிங் வருதுன்னா, குமரக்கோட்டம் சரியான கூட்டம், இதுதான் விஷயம். அதே மாதிரி இன்றைக்கி வேலை கிடைக்காத, இன்றைக்கி சண்டே எதுவும் வேலை இல்லை, கொஞ்சம் ட்ரை பண்ணுறவங்களுக்கு மண்டேலேருந்து நல்லபடியாக வேலை கிடைக்கட்டும். ஓகேங்களா? அப்புறம் இன்னொன்று எனக்கு பெரிய குழப்பங்க. இப்போ டிவியில் பார்த்தா திருச்செந்தூரில் அவ்வளோ கூட்டம்ன்றாங்க, மதுரை மாநாடுன்றாங்க. மதுரையில் 5 லட்சம் பேர் கூட்டிட்டாங்களாம் இங்கே போடுறாங்க பேப்பரில். அதுவும் மார்னிங் ஈவினிங் 3 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் தான் அந்த ஃபங்க்ஷன் சொல்கிறாங்க. இவ்வளோ பேர் போனால் அந்த ஊர் எப்படிங்க தாங்க? 5 லட்சம் பேர். இவ்வளோ பேருக்கும் சாப்பாடு எப்படி அரேஞ்ச் பண்ணுறது? எல்லா மீதி வசதியெல்லாம் நீங்களே பாருங்களேன். அந்த ஹோட்டல் இது, அவங்க தங்குறது இடம், இது மாதிரி ஓவர் பல்காக போய் விடக்கூடாதுங்க. இது திருச்செந்தூர்லேயும் அவ்வளோ பெரிய பீச் இருக்குது, அங்கேயும் அவ்வளோ பேர் குளிக்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து செய்யணும். ஏன்னா நம்ம குழந்தை பெரியவங்களாம் கூப்பிட்டு போகிறோம். இதெல்லாம் கொஞ்சம் இது பண்ணிக்கிறது நல்லது. எனக்கு உண்மையிலே இதை மாதிரி குமரக்கோட்டம் இப்போ போடுறாங்க, மார்னிங் டைமில் வராதிங்க, ஈவினிங்கில் வாங்க அப்படின்னு ஒருத்தர் ஃப்ரெண்டு ஒருத்தர் ஃபோன் பண்ணார். இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு இந்த சிதம்பரம் நடராஜர் கோயில் ரொம்ப பிடிக்குதுங்க. ஏன் தெரியுங்களா? நடராஜரை பிடிக்கும். அந்த கோயில் விசேஷம் என்னன்னா, அங்கே சிறப்பு தரிசனமே கிடையாதுங்க. ஒன்லி ஃபார் தர்ம தரிசனம். அதே மாதிரி விஐபி கிடையாது, சிறப்பு தரிசனம் கிடையாது. நான் பெரிய ஆள், நீ பெரிய ஆள், எந்த காரணத்துக்கும் போக முடியாது. அன்னதானம் கண்டிப்பாக உண்டு. நிறைய இன்னொன்று பெரிய விஷயம், கோயில் நிர்வாகம் வந்து அந்த இது சொல்கிற அறநிலைத்துறை அந்த கோயிலில் அது என்ட்ரு ஆகலைங்க. அதனால் அவங்க இது பண்ணுறது ரொம்ப சிறப்பாகுது. இதை கேட்கும்போது சந்தோஷமாக இருக்குது. இந்த கோயிலில் கூட்டம் எப்படி சமாளிப்பாங்க தெரில. ஓகேங்களா? பார்த்து செய்வோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.